இந்திய அரசியல் அரங்கத்தில் திராவிட இயக்கத்தின் உரிமை குரல் என்றால் ஒரு நாள் முழுவதும் பேசுவதற்கான செய்திகள் இருக்கின்றன. இப்படியெல்லாம் அறிவார்ந்த விரிந்து பரந்த தலைப்புகளை ஒரு கட்சி கூட்டத்தில் கொடுத்து கருத்தரங்கங்களை நடத்திவிட முடியாது. அதுதான் இன்றைக்கு இருக்கிற இயல்பான உண்மை. என்னவெல்லாம் பேசுகிறார்கள் என்பதை நாம் அறிவோம். தாத்தா வாஜ்பாய் அவர்கள் இறந்தபோது நேரு தாத்தா தான் அதிகமாய் அழுதாராம் என்று சொல்லுவார்கள். இரண்டு பேருக்கும் அரசியல் கருத்து வேறுபாடு இருந்தாலும் இரண்டு பேரும் ஒரே மரத்திலிருந்து இறக்கிய கள்ளை குடித்ததால் அவர்களுக்குள் சிநேகம். எனவே அவர்களை போற்றுவதுதான் மனித மாண்பு என்று பேசுகிறவர்கள் மீது கூட எனக்கு கோபம் இல்லை. அதை கேட்டு கைதட்டுகிற நம் பிள்ளைகள் மீது எனக்கு கோபமாகத்தான் இருக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நாம் எதற்கெல்லாம் நாம் கவலைப்படுகிறோம் என்றால், மணவழகர் மன்றத்திற்கும் நம்முடைய அமைச்சருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. மணவழகர் மன்றம் என்பது தமிழர்களுக்கான ஒரு மன்றம் என்பதால் அது சரிந்து விடக்கூடாது. எங்கேனும் சரிந்தால் எங்கள் தோள்களால் தாங்கி பிடிப்போம் என்று சொல்லுகிற உணர்வு திராவிட இயக்கத்தின் உணர்வு. அதுதான் அடிப்படையான உணர்வு. நான் அமெரிக்காவில் இருந்து வருகிற போது ஜெர்மனியில் பிராங்க்ஃபர்ட் என்கிற விமான நிலையத்தில் இன்னொரு விமானத்துக்காக காத்திருந்த நேரத்தில் ஒரு நண்பர் ஓடி வந்தார். எனக்கு யார் என்று தெரியாது. அவர் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டார். தன்னுடைய பெயர் தமிழ்மணி என்றும் தன்னுடைய தம்பியின் பெயர் தமிழரசன் என்றும் வரிசையாக அவருடைய குடும்பத்தினுடைய பெயர்களை சொன்னால் அனைத்தும் தமிழ் சார்ந்த பெயர்களாக இருக்க, நான் கேட்டேன், உங்கள் அப்பா தமிழாசிரியரா என்று. அவர் சொன்னார், இல்லை, எங்கள் அப்பா திமுக காரர் என்று. எவ்வளவு சரியான அந்த அடையாளம் பாருங்கள். அதை மட்டும் சொல்லாமல் அடுத்தும் சொன்னார், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய பெயர்களையும் ஐயா பெரியார் தான் சூட்டினார் என்றார். பெரியார் தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொல்லிவிட்டார் என்று சொல்கிறார்கள். வைத்திருக்கிற பெயர் அனைத்தும் தமிழ் பெயர்கள். மணவழகர் என்பது என்ன? கல்யாண சுந்தரனார் என்பதற்கான மொழிபெயர்ப்பு தானே, தமிழில் கொண்டு வந்திருக்கிற சொல் அது. எனவே திருவிக்காவினுடைய பெயரால் இருக்கிற மன்றம், அதுவும் மணவழகர் என்கிற பெயரால் இருக்கிற மன்றம் என்றைக்கும் நின்று நிலைக்க வேண்டும், சிறந்து ஓங்க வேண்டும் என்று எண்ணுகிற அந்த எண்ணம் தான் நமக்கான அடையாளம். சில அடையாளங்கள் வாழ்க்கை முழுவதும் நமக்கு தொடர்ந்து வரும். இந்த விமான பயணத்தில் கூட ஒரு அடையாளம் எனக்கே தெரியாமல் என்னோடு வந்த அடையாளம், எனக்கே தெரியாமல். இன்றைக்கு நடந்த நிகழ்ச்சியை நான் சொல்லுகிறேன் தோழர்களே. இன்னும் நாம் போக வேண்டிய தொலைவு எவ்வளவு இருக்கிறது என்பதற்காக நான் மாவட்ட செயலாளரின் அறையில் அமர்ந்திருக்கிற போது அந்த செய்தியை நான் படிக்கிறேன். சமூக நீதி விடுதி என்று வைக்கக்கூடாது, எங்கள் ஜாதி பெயரை எடுக்கக்கூடாது என்று சொல்லுகிறவர்கள் இன்றைக்கும் நம்மோடு வாழ்கிறார்கள். கருப்பும் சிவப்பும் நம் அடையாளம் என்றால் சாதிதான் தங்கள் அடையாளம் என்று கருதுகிறார்கள். இன்றைக்கு காலையில கலைஞர் தொலைக்காட்சியில பேசுகிற போது சொன்னேன், சாதி நமக்கு அடையாளம் இல்லை, அது அவமானம். இந்த உணர்வை உருவாக்குவதுதான் திராவிட இயக்கத்தின் குரல். சாதி இல்லை நம் அடையாளம், கொள்கை சமத்துவம் நம் அடையாளம். அதை உடைத்து இருபத்தி ஏழிலே வந்த டிசம்பரிலே வந்த அந்த ஆணை இருபத்தி ஒன்றிலே இருந்து ஆறு ஆண்டுகள் காத்து கிடந்து ஐம்பது விழுக்காடு எழுபது விழுக்காடு என்பது அல்ல, நூறு விழுக்காடும் பிரித்து கொடுத்த ஆணை. வகுப்பு வாரி உரிமை. மொத்தம் பனிரெண்டு இடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் பனிரெண்டு இடங்களில் ஐந்து இடங்கள் பார்ப்பனர் அல்லாத இந்துக்களுக்கு. அதில் இருக்கிற வரியை நான் சொல்லுகிறேன் பாருங்கள். அப்படியானால் இந்துக்களில் இரண்டு வகை இருக்கிறது என்பதை மிக நுட்பமாக குறித்த ஆணை அது. பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள், இந்துக்களிலே இவர்களும் இருக்கிறார்கள் அவர்களும் இருக்கிறார்கள், இந்து என்று நீங்கள் பேசினீர்கள், ஆனால் வேறு வேறு என்பதை ஆணை மூலம் குறித்து காட்டியது இருபத்தி ஏழு டிசம்பரில் இருபத்தி எட்டிலிருந்து வந்தது. எது மிகப்பெரியது? சமஸ்கிருத இந்திய ஆதிக்கத்தை இந்தியாவிலேயே எதிர்த்த முதல் மாநிலம் தமிழ்நாடு. திராவிட இயக்கம் தான் அதன் தொடக்கம். அறிஞர் அண்ணா அவர்கள் கைப்பட எழுதிய அந்த ஒவ்வொரு புத்தகமும் ஒரு வெறும் புத்தகம் அல்ல, வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு திமுகவின் பொதுக்குழுவில் அண்ணா பேசிய அல்ல, கவனியுங்கள், அண்ணா படித்த அறிக்கை. எப்போதும் அண்ணா எழுதி படித்ததில்லை. அண்ணாவிடமிருந்து தான் நாம் கற்றுக்கொள்ளுகிறோம். எப்படி குறிப்பில்லாமல் பேசுகிறீர்கள்? எங்கள் அண்ணாவை விடவா நாங்கள் கூடுதலாக பேசிவிடப் போகிறோம்? நம் கலைஞரை விடவா பேசிவிடப் போகிறோம்? எந்த குறிப்பையும் எப்போதும் கையில் வைத்துக் கொண்டு பேசியவர் இல்லை அறிஞர் அண்ணா அவர்கள். அறுபத்தி மூன்றில் நடைபெற்ற அந்த திமுகவின் பொதுக்குழுவில் கைகளால் எழுதி கொண்டு வந்த அறிக்கையை அண்ணா படிக்கிறார். அதுதான் புத்தகமாக வந்திருக்கிறது. எப்படி தெரியுமா? அதற்கு என்ன வரலாறு தெரியுமா? அறிஞர் அண்ணா அவர்கள் அதை எழுதியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. என்ன நினைத்து கொடுத்தாரோ தெரியாது, அருகில் இருந்த கலைஞரிடம் கொடுத்து அந்த அறிக்கையை வைத்துக் கொள்ள சொன்னார். அறிக்கையை கலைஞர் கவனமாக எத்தனை ஆண்டுகள் வைத்திருந்தார் தெரியுமா? நாற்பது ஆண்டுகள் வைத்திருந்தார். அறுபத்தி மூன்றில் அண்ணா எழுதிய அந்த கையெழுத்து என்பது அப்படியே அண்ணாவின் கையெழுத்தோடு அடித்தல் திரித்தலோடு தான் கலைஞரால் இரண்டாயிரத்தி மூன்றில் பதிப்பிக்கப்பட்டது. இப்போதும் நம்முடைய நூலகத்தில் இருக்கிறது. எண்ணி துணிக கருமம். ஏன் நான் திராவிட நாட்டை கைவிடுகிறேன்? அதற்கு அவர் சொல்லி இருக்கிற காரணம், இன்றைக்கு நாம் வளர்ந்திருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு அறிஞர் அண்ணா சொல்லுகிறார், எப்படிப்பட்ட நிலைமை இருந்தது தெரியுமா? நம் கட்சியிலே இருக்கிறவர்கள் அன்றாடம் காட்சிகள், தெருவோரத்து வியாபாரிகள், அவர்களை நம்பி அந்த குடும்பம் இருக்கிறது. நான் வீராவேசமாக பேசிவிடலாம், சிறைக்கு அணிவகுத்து செல்லுங்கள் என்று சொல்லிவிடலாம். சிறைக்கு போன பிறகு சிதறி போக போகிற அந்த குடும்பங்களை நான் எப்படி காப்பாற்றுவேன்? வெறும் வீரியம் அல்ல, மிகச் சரியாக அரசியலில் காய்களை நகர்த்த வேண்டும். இந்த புத்தகத்தை கலைஞர் அவர்கள் கைகளால் எங்களுக்கு கொடுத்தார்கள். மூன்று பேர் எதிரில் அமர்ந்திருந்தோம். ஒன்று நான், இன்னொன்று கவிஞர் வைரமுத்து, மூன்றாவது நண்பர் திருமாவளவன்.
என்ன சொல்லிக் கொடுத்தார் தெரியுமா? எப்போதாவது அரசியலில் என்ன செய்யலாம் என்ற குழப்பம் வந்தால் இந்த புத்தகத்தை படித்து வையுங்கள். எப்படி அரசியலில் காய்களை நகர்த்த வேண்டும் என்பதற்கு இதை விட தெளிவாக ஒரு புத்தகம் வர முடியாது என்றார். அப்போதுதான் வைரமுத்தவர்கள் சொன்னார், இதில் அண்ணாவின் கையெழுத்து இருக்கிறது, நீங்களும் ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்தால் உங்கள் கையெழுத்தும் இருக்கும் என்றார். அது இருபத்தி மூன்று நாலு இரண்டாயிரத்தி ஒன்பது தலைவர் கையெழுத்து போட்டு கொடுத்த அண்ணாவின் கையெழுத்தான புத்தகத்தை இப்போதும் நான் என் சான்றிதழ்களை விட பெரிதாக மதித்து வைத்திருக்கிறேன். அந்த புத்தகம் சொல்லும் அரசியலில் எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லும் அந்த அறிஞர் அண்ணாதான் கடைசியாய் சொன்னார், இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய தேவையாக இந்தியாவுக்கு இருப்பது மாநில சுயாட்சி தான் என்று சொன்னார். அண்ணா சொன்னதை கலைஞர் செய்தார். எப்படி செய்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு மார்ச் பதினேழு தில்லியிலே கொடுத்த பேட்டிக்கு பிறகு ராஜமன்னார் அவர்கள் தலைமையிலே ஏ லட்சுமணசாமி முதலியார் சந்திரா ரெட்டியை கொண்டு ஒரு குழுவை அமைத்தார். அந்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முன்னூற்றி எண்பத்தி மூன்று பக்கங்களில் அறிக்கையை கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று அக்டோபர் பதினான்காம் தேதி அலகாபாத்தில் நடைபெற்ற இந்தியாவில் இருக்கிற பல்வேறு கட்சி தலைவர்கள் கலந்து கொண்ட கூட்டம். அந்த கூட்டத்திலும் கலைஞர் என்ன சொன்னார் என்றால், நாங்கள் எங்களுக்காக மட்டும் கேட்கவில்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் சுயாட்சி வேண்டும் என்று அலகாபாத்திலே போய் பேசினார். எப்படி இந்திய அரசியல் அரங்கில் திராவிட இயக்கம் முன்னெடுத்தது இந்த செய்திகளை என்பதற்காக சொல்லுகிறேன். என்ன பெரிய செய்தி தெரியுமா? அன்றைக்கு இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து தலைவர்கள் வந்து பேசுகிறார்கள். கலைஞருக்கு மட்டும் எதிராக சுவரொட்டிகள் ஓட்டப்படுகின்றன. என்ன சுவரொட்டி ஓட்டப்படுகிறது? அலகாபாத்திலே நடக்கிறது, உத்தரப்பிரதேசம். அப்போதும் இதே ராமனை கொண்டு வருகிறார்கள். ராமனின் எதிரி கருணாநிதி பேசுகிறார். அவனே ஒரு விளம்பரம் கொடுக்கிறான் நமக்கு. ராமனின் எதிரி கருணாநிதி பேசுகிறார் என்று சுவரொட்டிகள் இந்தியில இருக்கிறது, கலைஞருக்கு தெரியவில்லை. அப்புறம் சொல்லுகிறார்கள். கலைஞர் தொடங்குகிற போதே சொல்லுகிறார், ராமனுக்கு எதிரி ராவணன் என்கிறார். அதுதான் அந்த பேச்சின் தொடக்கம். எதற்கு அவர் ராமனுக்கு எதிரி ராவணன் என்று தொடங்குகிறார் என்றால், அங்கே சுவரொட்டிகள் ராமனுக்கு எதிரி கருணாநிதி பேச வந்திருக்கிறான். இவற்றையெல்லாம் நாம் பார்த்து பார்த்து பழகி தாண்டி வந்திருக்கிறோம். திருப்பூரிலே ஐயா பெரியார் கூட்டத்திற்கு பேச வருகிறார். ஒரு பெரிய பதாகை எழுதி வைத்திருக்கிறார்கள். இங்கே இப்படி வைத்திருக்கிற பதாகை மாதிரி தான் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த பதாகை வேறு. இன்று மாலை இந்த இடத்தில் ஈவே ராமசாமி கழுதை பேசுகிறது, பெரிய பேனர். பார்த்து விட்டு கோவப்பட்டு தொண்டர்கள் அதை கிழிக்க போகிற போது ஐயா சொல்கிறார், வேலையே இல்லாதவன் இதை எழுதி வைத்திருக்கிறான், நமக்கு வேலை இருக்கிறது, வைத்தவன் கிழிக்கட்டும் அல்லது இருந்து விட்டு போகட்டும், எனக்கு என்ன அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஐயா உங்களை பற்றி தப்பா எழுதியிருக்கான். ஈவே ராமசாமி கடவுள் என்று சொன்னாலும் நான் மகிழ்ச்சி அடைய போவதில்லை, கழுதை என்று சொன்னாலும் நான் வருத்தப்பட போவதில்லை.
எப்போதாவது என்னை பாராட்டுகிற போது நான் மகிழ்ந்திருந்தால் தானே தாக்கும் போது வருத்தப்படுவேன். அன்றைக்கும் தாக்கினார்கள், இன்றைக்கும் தாக்குகிறார்கள். பெரியார் அன்றைக்கும் வாழ்ந்தார், இன்றைக்கும் வாழ்கிறார், என்றைக்கும் வாழ்வார். திராவிட இயக்கம் இந்த மண்ணில் எந்நாளும் வாழும். ஈவே ராமசாமி கழுதை என்று எழுதியதால் நான் கழுதையாகி விடுவேனா? என்னை மிகப்பெரிய அறிவன், உலகத்திலேயே அறிவாளி என்று யாராவது சொன்னால் அறிவாளி ஆகி விடுவேனா? நான் அறிவாளியா இல்லையா, நான் மக்களுக்கு தொண்டு செய்கிறவனா இல்லையா என்பதை என் பேச்சும் செயலும் சொல்ல வேண்டுமே தவிர இந்த பதாகைகள் சொல்லாது. ராமனின் எதிரி கருணாநிதி பேச வருகிறார் என்ற போது கலைஞர் தொடங்குகிறார், நான் ராமனின் எதிரி ராவணன் தான் நண்பர்களே, யாரோ என்னை எதிரி என்று எழுதி அவ்வளவு உயரத்துக்கு என்னை உயர்த்தி விட்டார்கள். நான் ராமனோடு சண்டை போட வரவில்லை, எல்லோருக்கும் சேர்த்து உரிமை கேட்பதற்காக வருகிறேன், அதற்காக சொல்லுகிறேன். அப்படித்தான் தொடங்குகிறார், உரிமை கேட்பதற்காக வருகிறேன். அதை பற்றி இரண்டு ஏடுகள் அடுத்த நாள் எழுதியிருக்கின்றன, ஆங்கில ஏடுகள். அந்த ஏடுகளிலிருந்து எடுத்த செய்தி மிக முக்கியமானது. ஒன்று இந்துஸ்தான் டைம்ஸ், இன்னொன்று சங்கர்ஸ் வீக்லி. சங்கர்ஸ் வீக்லி என்ன எழுதுகிறது என்றால், நேற்று பேசிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கருணாநிதியின் குரல் கொஞ்சம் கலக குரல் போல இருந்தது, ஆனாலும் ஆழ்ந்து பார்த்தால் அதில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகளும் இருக்கின்றன. சங்கர்ஸ் வீக்லி. இந்துஸ்தான் டைம்ஸ் அந்த பேச்சை வெளியிட்டிருக்கிறது. பல தலைவர்கள் பேசினார்கள். கலைஞரின் பேச்சை வெளியிட்டு விட்டு அது கொடுத்திருக்கிற தலைப்பு மிக அருமையானது. இன்றைக்கும் நாம் குறித்து கொள்ள வேண்டிய தலைப்பு. இந்துஸ்தான் டைம்ஸ் சொல்கிறான், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கருணாநிதி கூட்டணி ஆட்சிக்கும் கூட்டாட்சிக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை தெளிவாக விளக்கினார். அதான் தலைப்பு. இதில் நமக்கே சட்டென்று புரியவில்லை. கூட்டணி ஆட்சியும் கூட்டா கூட்டாட்சியும் வேறு. அலையன்ஸ் பார்ட்டி பல கட்சிகள் சேர்ந்து நடத்துவது கூட்டாட்சி. இப்ப கூட நம்ம ஊர்ல பேச்சு நடந்துகிட்டே இருக்குல்ல, ஒருத்தர் கூட்டாட்சி என்றால் ஒருத்தர் இல்லைங்கிறார். இதை முடிவு பண்றதுக்குள்ள தேர்தல் முடிஞ்சிடும். இல்லை என்று சொல்வதற்கு இவருக்கு அவ்வளவு தைரியம் இல்லை. அப்படி இல்லைங்க நினைக்கிறேங்கிறார். கலைஞர் சொன்னார், கூட்டாட்சி என்பது வேறு, கூட்டணி ஆட்சி என்பது வேறு. இதை இந்துஸ்தான் டைம்ஸ் விளக்கி எழுதுகிறான். பெடரல் கவர்மெண்ட் என்பது முற்றிலுமாக வேறு. அதற்கு கலைஞர் எந்த எடுத்துக்காட்டை சொல்லி இருக்கிறார் தெரியுமா? எனக்கு வியப்பாக இருக்கிறது. எவ்வளவு தூரம் முதலமைச்சராக இருந்து கொண்டு இத்தனை செய்திகளை அவர் நுட்பமாக சொல்லுகிறார். சோவியத்தில் லெனின் சொன்னதை மேற்கோளாக காட்டுகிறார். சோவியத்தினுடைய அமைப்பு எப்படி அப்படி இங்கே மாற்ற வேண்டும் என்றால் அது மிகப்பெரிய செய்தி. என்ன என்றால், மக்களவை மாநிலங்களவை இரண்டு இருக்கிறது இல்லையா? ராஜ்யசபா என்று வழக்கில் சொல்லுகிறோம். லோக்சபா ராஜ்யசபா என்பது அவர்கள் பெயர். மக்களவை மாநிலங்களவை. இன்றைக்கு மாநிலங்களவையில் நம்முடைய உறுப்பினர்கள் நான்கு பேர் பொறுப்பேற்றிருக்கிறார்கள்.
மாநிலங்களவை எப்படி இருக்க வேண்டும் என்று சோவியத்தில் இருந்ததை அறிஞர் அண்ணா எடுத்து காட்டுகிறார். அதுதான் ஃபெடரல் கவர்மெண்ட், கூட்டாட்சி. மிக நுட்பமாக அதை அறிந்தவர் சொல்லுகிறார். மக்களவையை போலவே மாநிலங்களவையும் வைத்திருக்கிறோம். நீங்கள் எண்ணி பாருங்கள், மக்களவை எந்த அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது? இந்த மாநிலத்தில் எவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் என்பது பொறுத்து அவர்களுக்கான சார்பாளர்கள். ஆனால் மாநிலங்களவையிலும் அதேதான் இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துக்கு கூடுதல் எண்ணிக்கையில் மாநிலங்களவை உறுப்பினர்கள், திரிபுராவுக்கு மிக குறைவு. சோவியத்தில் அப்படி இல்லை. மக்களவைக்கு மட்டும்தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் என்பதால் அது மக்களின் தொகையை பொறுத்ததாக இருக்கும். மாநிலங்களவை என்பது ஒவ்வொரு தேசிய இனத்துக்குமான பிரதிநிதித்துவமே தவிர மக்கள் எண்ணிக்கையில் அல்ல. ஒவ்வொரு தேசிய இனம் என்றால் எப்படி? நேஷனல் ரேஸ் என்ற கலைஞர் அதை பயன்படுத்துகிறார். தேசிய இனம் என்றால் உத்தரப்பிரதேசத்தில் மக்கள் தொகை கூடுதல், பீகாரில் கூடுதல், தமிழ்நாட்டில் அதை விட குறைவு, கேரளாவில் இன்னும் குறைவு, வடகிழக்கு மாநிலங்களில் மிக மிக குறைவு. அதை வைத்துக் கொண்டு கொடுக்காதே. உத்தரப்பிரதேசத்திற்கு ஏழு உறுப்பினர்கள் என்றால் மணிப்பூருக்கும் ஏழு கொடு, அதுதான் ஜனநாயகம் என்று பேசியவர் நம்முடைய தலைவர் கலைஞர். சோவியத்திலிருந்து அதை எடுக்கிறார். அதுதான் பெடரல் கவர்மெண்ட். பொருளாதார வளர்ச்சியில் நான் கடைசியாக இரண்டு நாள்களுக்கு முன்னால் வந்த ஒரு அறிக்கையை சொன்னேன். அது என்ன அறிக்கை? நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீர்கள், தொலைக்காட்சியில் ஏடுகளில் வந்திருக்கிறது. ஒன்றிய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற அறிக்கை. நாம சொல்றதெல்லாம் நான் சொல்றதே இல்லை, அமைச்சர் சொன்னாலும் நீங்க அப்படிதான் சொல்லுவீங்கம்மா. ஒன்றிய அரசின் புள்ளியியல் மற்றும் திட்ட அமைச்சகம் வெளியிட்டிருக்கிற அறிக்கை மூன்று நாள்களுக்கு முன்னால் வந்திருக்கிறது. தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வேறு எந்த இடத்திலும் இல்லாமல் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் கூடியிருக்கிறது. இந்த அரசு நாலு வருஷத்துல என்ன பண்ணிடுச்சுன்னு கேட்கிறவனெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. ஏனென்றால் நாம் மனிதர்களோடு பேசுகிறவர்களுக்கு பதில் சொல்லலாம், மாடுகளோடு மரங்களோடு பேசுகிறவனுக்கெல்லாம் நாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. முற்றிவிட்டது என்று பொருள் வேற என்ன? மரங்களோடு பேசுகிறேன் நல்லது, பேசு, பிறகு மருத்துவமனையிலும் போய் பேசு, அதுதான் நல்லது. நீங்கள் எண்ணி பாருங்கள், ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு இந்தியாவிலேயே மிக கூடுதலாக வளர்ந்திருப்பது மாநிலம். இது ஒன்று. இரண்டாவது, இந்திய ஒன்றிய அரசினுடைய இணை அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி, இரண்டும் ஒன்றாக வந்திருக்கிறது. பங்கஜ் சௌத்ரி சொல்லியிருக்கிறார், இந்தியாவில் தனி நபர் வருமானம் என்பது எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளவு கூடியிருக்கிறது? தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. எவ்வளவு கூடியிருக்கிறது? இந்தியாவின் சராசரி தனிநபர் வருமானம் எவ்வளவு? இந்தியா முழுவதும் எடுத்துக்கொண்டு சராசரியாக பார்த்தால் ஒரு ஆண்டுக்கு தனி மனிதனின் வருமானம் ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி எழுநூற்றி அறுபது. நீங்கள் பனிரெண்டால் வகுத்து பார்த்தால் ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். அவ்வளவுதான் இந்தியாவினுடைய சராசரி தனிநபர் வருமானம் மாதத்திற்கு. ஆண்டுக்கு ஒரு லட்சத்தி பதினாறாயிரமாக இருந்தது தேசிய சராசரி வருமானம். ஆனால் தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரமாக உயர்ந்திருக்கிறது என்பதை இந்திய ஒன்றிய அரசின் இணை அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எழுபத்தி ஒன்றில் ராஜாஜியும் காமராஜரும் எதிர் திசையிலே நின்று நம்மை கடுமையாக எதிர்த்தார்கள். ஊருக்கு ஊர் ஜெயகாந்தன், கண்ணதாசன், சோ மூன்று பேரும் பேசிய கூட்டத்திற்கு பெரும் திரளாக கூட்டம் வந்தது. இளைஞர்கள் கூடினார்கள். கூட்டம் கேட்கிறவர்களெல்லாம் பார்த்து எப்போதும் அச்சப்படாதீர்கள். கூட்டமெல்லாம் கேட்டார்கள், ஓட்டு நமக்குத்தான். இப்போதும் திருப்பரங்குன்றத்தில் குமரன் மாநாடு நடத்திவிட்டால் வெற்றி பெற்று விடுவீர்களா? குமரன் மாநாட்டுக்கு வந்திருக்கிறவனும் எங்க ஆளுதான். என்ன செய்வது? எல்லோரும் எங்களை போல கருப்பு சட்டை இல்லை, கொஞ்சம் பக்தி இருக்கிறது. திருச்செந்தூருக்கு வருவார்கள், திரும்ப வந்து திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள் என்பது அவர்களுக்கு புரிய வேண்டும். பெரும் கூட்டம் நான் கேட்டிருக்கிறேன். காரைக்குடியில் காந்தி திடலில் மூன்று பேரும் எங்கு பார்த்தாலும் ஒரு கட்டத்தில் அண்ணன் துரைமுருகன், சுப்பு, ரஹ்மான் கான் திமுகவில் இருந்து பேசியது மாதிரி கண்ணதாசன், ஜெயகாந்தன், சோ மிக கடுமையாக பேசுவார்கள். அந்த எழுபத்தி ஒன்றிலே நாம் பெற்ற வெற்றி. அப்போதுதான் சேலத்திலே ராமர் படத்தை பெரியார் செருப்பால் அடித்து விட்டார் என்று அதை எதையாவது இந்த தேர்தல் வந்தால் எதையாவது பற்றி கொள்ள வேண்டும். திடீரென்று திருச்சி வேலுச்சாமிக்கு காமராஜர் நினைவு வருவது போல காங்கிரஸ்காரர்களுக்கு திருச்சி வேலுச்சாமிக்கு தெரியாது. ஆனால் இவர்களையெல்லாம் பார்த்து திமுக பயப்படாது. திடீரென்று இப்போது சிவாவை பிடித்துக் கொண்டு போன தேர்தலில் ஆ ராசா எடப்பாடியின் அம்மாவை தவறாக பேசிவிட்டார். என்னடா பேசுறார்? தேர்தல் நேரத்தில் அப்போது எழுபத்தி ஒன்றில் மிக பெரிதாக கை கொடுத்தது சேலம் நிகழ்ச்சி. உண்மையாக நடந்தது நமக்கு தெரியும். ஐயா அடிக்கவெல்லாம் இல்லை. அப்போது இன்றைக்கும் இருக்கிறார் திருச்சி செல்வேந்திரன் எல்லாம். ராமர் படங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு இப்படியெல்லாம் புராண கதைகளை நம்பலாமா என்று ஒரு ஊர்தியில் இருந்தது. முதல் ஊர்தியில் பெரியார் போய்விட்டார். அன்றைக்கு ஜனசங்கம் பெரியார் ஊர்வலத்துக்கு கருப்பு கொடி காட்ட அனுமதி கேட்டது. கலைஞர் ஆட்சியில கொடுக்கப்பட்டது. நீ கருப்பு கொடி தானே காட்டணும், அங்கிருந்து செருப்பு எடுத்து வீசினான். அந்த செருப்பு பின்னால வந்த ஊர்தியில விழுந்துருச்சு. திருச்சி செல்வேந்திரன் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறார், நாங்களா அடிக்கலைங்க, தானா வந்தது வீணா போக வேண்டாம்னு. இது அவர் சொல்லுவது கூட்டங்கள்லேயே சொல்லியிருக்காரு.
இதை பெரிதுபடுத்தினார்கள். துக்ளக் எப்படி அட்டை படம் போட்டது? பெரியார் ஒரு கடவுள் படத்தை செருப்பால் அடிப்பது போலவும் கலைஞர் பின்னால் நின்று கைதட்டுவது போலவும் படம், துக்ளக்கினுடைய அட்டை படம். எல்லாம் எங்களுக்கு அப்போது இருபது வயது, எனக்கெல்லாம் நினைவு இருக்கிறது. என்ன நடந்தது? இதை இந்திரா காந்தி இடத்திலே போய் கேட்டார்கள். கவுகாத்தியிலே ஒரு கூட்டத்திலே பேசிவிட்டு இந்திரா காந்தி அவர்கள் இறங்கும் போது, தமிழ்நாட்டில் உங்கள் கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் கடவுள் படத்தை அவமதித்திருக்கிறார்களே என்று கேட்டார்கள். இந்திரா காந்தி பொறுமையாக கேட்டார், யார் அப்படி செய்தது என்று கேட்டார். It is E V Ramasamy, Periyar என்று சொல்லுவார்கள். அதற்கு இந்திரா காந்தி அம்மையார் சொன்ன பதில் என்ன தெரியுமா? He has been doing it for a long time என்றார். அவர் ரொம்ப நாளாக அடிச்சுட்டு இருக்காரு, இப்போ வாடா புதுசுன்னு கேட்டார். அந்த அம்மா கேட்ட கேள்வி அதுதான். அவர் இந்த மாதிரி அவர் ரொம்ப நாளாக பண்றாரு, உனக்கு இப்பதான் தெரியுமான்னு கேட்டு, he has been doing it for the long time என்று அவர் சொன்னார். அந்த தேர்தலில் தான் தோழர்களே நூற்றி எண்பத்தி நான்கு இடங்களில் நாம் வெற்றி பெற்றோம். குறித்துக் கொள்ளுங்கள், கொஞ்சம் கூப்பிட்டும் சொல்லுங்கள், இவர்கள் பேச பேச வரும் தேர்தலில் இருநூறு இடத்தில் வெல்வோம். இன்னும் பேசு, இன்னும் பேசு, மரியாதை இல்லாமல் பேசு, பிறகு துக்கம் விசாரிப்பதாக போய் நில், எங்களுக்கு கவலை இல்லை, நீதான் வருவாய், நாங்கள் வரமாட்டோம். மனித மாண்பெல்லாம் எங்களுக்கு தெரியும், யார் மனிதர்கள் என்றும் எங்களுக்கு தெரியும். எனவே பேச பேச வளர்ந்ததுதான், அடிக்க அடிக்க உயர்ந்ததுதான் இந்த பந்து. குறித்துக் கொள்ளுங்கள், வரலாற்றில் அடிக்க அடிக்க உயரும், அதுதான் திராவிட இயக்கத்தின் பண்பு. எதற்காக என்றால் உரிமைக்காக. உரிமைகளை ஒரு நாளும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம். உரிமைகளை உயர்த்தி பிடிப்பதற்காக சாதியின் பெயரால் தாழ்த்தாதே, பெண் என்பதால் தாழ்த்தாதே, ஏழை என்பதால் தாழ்த்தாதே, எந்த அடிப்படையிலும் மனிதர்களை மனிதர்கள் தாழ்த்தக்கூடாது என்கிற உரிமை குரலை இந்தியா முழுவதும் எழுப்பினோம். எங்கள் பாட்டன், உண்மையாய் சொல்லுகிறேன், இவர்கள் சொல்வது போல அல்ல, எங்கள் முப்பாட்டன் வள்ளுவன் சொன்னான், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று. அந்த குரலை, அந்த உரிமை குரலை உயர்த்தி பிடிக்கவே திராவிட இயக்கம் பாடுபட்டது, பாடுபடுகிறது, பாடுபடும். நன்றி, வணக்கம்.